தனது இல்லத்திற்கு எத்தனையோ தலைவர்களை அழைத்து விருந்து கொடுத்து மகிழ்ந்தவர் எம்ஜிஆர். அவருக்கு ஒரே ஒரு முறை காமராஜரை தன் இல்லத்திற்கு அழைத்து விருந்து கொடுக்க வேண்டும் என்பது தான் அந்த விருப்பம். ஆனால் எப்போது அழைத்தாலும் காமராஜர் சிரித்தபடி சொல்கிறேன் என்று ஒற்றை வார்த்தையால் தவிர்த்து விடுவார். ஒரு முறை சிவாஜி எம்ஜிஆர் பங்கு பெற்ற ஒரு விழாவிற்கு முதல்வர் காமராஜர் வந்திருந்தார். காமராஜரை வழி அனுப்பும் போது மீண்டும் அழைப்பு விடுத்தார் எம்ஜிஆர். அப்போது அதே புன்னகை மாறாமல், ராமச்சந்திரா, நான் உன் இல்லம் வரக்கூடாது என்றில்லை. உன் வீட்டு விருந்தை பற்றி நிறைய கேள்விப்பட்டிருக்கிறேன். அறுசுவை உணவும் மீன் இறைச்சியும் அசைவ உணவுகளும் நிறைந்திருக்கும் என்று கூறுவார்கள். நான் மக்கள் ஊழியக்காரன். 2 இட்லி தயிர் சோறு தான் எனக்கு சரிப்படும். உன் வீட்டில் அறுசுவை உணவை சாப்பிட்டு விட்டால் திரும்பவும் அந்த ருசியை நாக்கு தேடும். அதுக்கு நான் எங்கே போறது என்று கூற ஆடி போனார் எம்ஜிஆர். தன்னையும் அறியாமல் காமராஜரை கைகூப்பி வணங்கினார் எம்ஜிஆர்.